மார்க்கம் தெளிவாக இருக்கிறது. மார்க்கத்தில் எது மார்க்கம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. அப்ப இது மாதிரியான தெளிவுகளை வழங்குவதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கேள்வி பதிலாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. மக்களுக்குள்ள சந்தேகங்களை இங்க கேள்வியா கேளுங்க, பதிலா என்ன செய்வோம்? quran ஹதீஸ் அடிப்படையில எங்களுக்கு பதில் தெரிந்தால் பதில சொல்லுவோம், தெரியலன்னு வைங்க, இந்த கேள்விக்கு பதில் தெரியல பார்த்து சொல்றோன்றோம். மழுப்ப வேணாம். மழுப்புவோமா? கேட்டுட்டாங்கல்ல, இங்க நாம நிக்கிறோம், அங்க இருக்கிறவன் கேள்வி கேட்டுருக்கிறான். கேட்கிற நேரத்துல நாம ஒழுங்கா பதில் சொல்லலைன்னா மௌலவிக்கு இதுக்கு தெரியலன்னு சொல்லிடுவாங்கல்ல, மௌலவிட மானம் போயிருமே. இப்படி யோசிப்போமா? இப்படி யோசிக்க மாட்டோம். தெரியலன்னா தெரியல, மௌலவிக்கு தெரியலன்னு வெளியில சொன்னா சொல்லிட்டு போ. இங்க தெரியலாததை தெரிந்த மாதிரி சொல்லி அல்லாவிடத்தில் மாட்டிக்கொள்வதை விட தெரியலங்கிறத தெரியலன்னு சொல்லிட்டு போறது மேலானதா இல்லையா? அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுறான், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.